அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த பஞ்சபட்சி சிறு விளக்கம் தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. பஞ்சபட்சி என்பது 5 பட்சிகள் பஞ்சபட்சி சாஸ்திரம், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ஒரு ஒரு ஜாதகரும் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பஞ்சபட்சி பார்த்தீங்கன்னா வல்லூர், ஆந்தை, காகம், கோழி, மயில், இதில் ஏதாவது ஒரு பட்சியில் தான் அவங்களுக்கு வரும். கருத்தில் கொள்ளுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பகல் பொழுதுக்குது, இரவு பொழுதுக்குது. அதே போல் வளர்ப்பிறையில் பிறந்தவங்களுக்கு ஒரு பலனும் தேய்பிறையில் பிறந்தவங்களுக்கு ஒரு பலனும் இருக்குது. இப்போ இந்த பஞ்சபட்சி பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 24 நிமிடங்கள் ஒரு பறவை வந்து இயங்கும். கருத்தில் கொள்ளுங்க. அதாவது ஒரு பட்சி வந்து இயங்கும். இந்த பஞ்சபட்சியில் பார்த்தீங்கன்னா அரசு, ஊன், நடை, துயில், சாவு 5 விதமாக வரும். அரசு என்பது 100% வெற்றியை தரும். ஊன் என்பது 75% வெற்றியை தரும். துயில் என்பது 50% வெற்றியை தரும். நடை என்பது 25% வெற்றியை தரும். சாவு என்பது வெற்றியே தராது. அந்த டைமில் எந்த வேலை செய்தாலும் அது நம்மளுக்கு எதிர்வினையாகவே அமையும், அதாவது தீவினையாகவே அமையும். இப்போ ஒரு ஜாதகர் இன்னொரு ஜாதகரை வெற்றி கொள்ள வேண்டும் என்றால், இப்போ எடுத்துக்காட்டுக்கு இவர் வல்லூர் பச்சு வச்சுங்க. இப்போ காலை 6 to 8:24 இன்று ஞாயிற்றுக்கிழமை வல்லூர் பட்சிக்கு காலை 6 to 8:24க்கு ஊன் நடக்கிறது. அதே போல் இந்த ஆந்த பட்சிக்கு, ஆந்தவனா மயில் பட்சிக்கு காலை 6 8:24க்கு சாவு நடக்கிறது. இப்போ இந்த வல்லூர் பட்சிக்காரர் ஊன் 75% வெற்றி பெறுவார், மயில் பட்சிக்காரர் சாவு. இந்த காலகட்டத்தில் அந்த ஜாதகர் இந்த ஜாதகரை ஏதாச்சும் வெற்றி கொள்ள வேண்டும், இவர்கிட்டருந்து பணத்தை ஏமாற்றி பெற வேண்டும், இவரை அடிக்க வேண்டும், இல்லை ஏதாச்சும் ஒரு பிரச்சனை செய்ய வேண்டும், நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் இந்த வல்லூர் பட்சி இந்த ஞாயிற்றுக்கிழமையில் மயில் பட்சியை வெற்றி கொண்டுடும். கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா வல்லூர் பட்சி ஊன் பச்சா இயங்குது காலை 6 to 8:24க்கு, மயில் பட்சி சாவு பட்சியாக இயங்குது. இது அடிப்படையிலேயே அரசர்களும் வெற்றி கொண்டாங்க. இது கூட சுப வரை இயக்கினால் அற்புத பலன்களை பார்க்க முடியும்.